அடிமைத்தனம் பற்றி இன்று சீராக் புத்தகம் மூன்று வகையான அடிமைத்தனங்களை பற்றி நமக்கு எடுத்துரைத்து அதில் எச்சரிக்கையாக இருக்கும்படி நமக்கு அறிவுரை கூறுகின்றது. முதலாவது, செல்வத்திற்கு நீ அடிமையாகாதே என்று சொல்கின்றது. செல்வத்துக்கு அடிமையானால் கடவுளை விட்டு பிரிய நேரிடும். அப்படி பிரிய நேர்ந்தால் நமக்கு சாபமே வந்து சேரும். ஆகவே செல்வத்தின் மீது நீ நம்பிக்கை வைக்காதே என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாவது கருத்து, உன் உடல் வலிமையின் மீது நம்பிக்கை வைக்காதே என்று சொல்கின்றது. அதற்கு அடிமையும் ஆகாதே என்று சொல்கின்றது. அப்படி அடிமையானால் அப்போதும் நீ கடவுளை மறப்பாய். மறந்துவிட்டால் கடவுள் உன்னை மீட்க மாட்டார் என்று சொல்கின்றது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம், அந்த கோலியாத்தை பாருங்களேன். அவன் தனது உடல் வலிமையின் மீது நம்பிக்கை வைத்தான். ஆனால் கடவுள் அவனை காப்பாற்றினாரா என்றால் இல்லை. உடல் வலிமை என்பது கடவுளுக்கு முன்பா முன்பாக ஒரு செல்லா காசு என்பதை கடவுள் நிரூபித்து அவனை அதே நொடிப்பொழுதில் அழித்தார். மூன்றாவதாக, உன் இச்சைகளின் மீதும் நீ நம்பிக்கை வைக்காதே, அதுவும் கடவுளுக்கு ஏற்புடையதல்ல, கடவுளின் சாபத்தை அதை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்கின்றது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம், தாவீது அரசர் தனது உடல் இச்சைகளின் மீதும் நம்பிக்கை வைத்தார், தனது அதிகாரத்தின் மீதும் நம்பிக்கை வைத்தார். அப்படி வைத்ததன் காரணமாக இரண்டு முறை கடவுளின் சாபத்திற்கு உள்ளாக உள்ளாக பார்த்தார். ஆகவே இந்த மூன்றும் கடவுளுக்கு விரோதமான காரியங்களாக இருக்கிறது என்று சொல்லி இந்த மூன்று விஷயங்களை குறித்து எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கடவுள் அழைப்பு விடுக்கின்றார். செல்வம் என்பதும் உடல் வலிமை என்பதும் உடல் ஆசை என்பதும் கடவுள் கொடுத்ததுதான். ஆனால் அது எதற்காக? நாம் நன்றாக இருக்க வேண்டும், வாரிசுகளை உருவாக்க வேண்டும், அதன் வழியாக கடவுளுக்கு மேன்மை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை கொடுத்திருக்கின்றார். அதை விடுத்து கடவுளையே ஒதுக்கி வைத்துவிட்டு இதெல்லாம் எனக்குத்தான் பெருமை என்று நாம் நினைத்து கொண்டிருந்தால் கடவுள் அதை பார்த்து பொறுத்து கொள்ள மாட்டார், நமக்கு தண்டனையை பெற்றுத் தருவார். ஆகவே இந்த மூன்று அடிமைத்தனங்களை பற்றி, செல்வம், உடல் வலிமை, உடல் இச்சை ஆகியவற்றை இந்த மூன்றுக்கும் அடிமையாகாமல் கடவுளிடம் அன்னை மரியாளை போல அடிமையாவோம். அவர் நம்மை பாதுகாப்பார்.